வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கவர்த்தட்டு. அதாவது இங்கே சுருக்கம் இருக்கு, இங்கே சுருக்கம் வருது அப்படின்னா கொஞ்சம் கவர்த்தட்டு எடுத்துட்டா சரியா இருக்கும். இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக இருக்கு அப்படின்னா நல்லா தோண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் வந்து நினைச்சிருப்போம் கவர்த்தட்டு எடுக்க எடுக்க சுருக்கத்தை சரி பண்ணிடலாம் அப்படின்னு. அப்படி இல்லை, கவர்த்தட்டு எடுக்கிறதுனால சுருக்கமும் அதிகமாகும். அப்போ கவர்த்தட்டு எடுக்கும்பொழுது ஸ்லீவில் கவர்த்தட்டு எடுப்போம். அப்போ பாடியில் கவர்த்தட்டு எடுக்கும்பொழுது ஸ்லீவை வச்சு தைக்கும் பொழுது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா அது என்ன நடக்குது அப்படின்னு? பாடியோட அளவு வந்து அதிகரிக்கும் கவர்த்தட்டு எடுக்கும் பொழுது. ஆனால் ஸ்லீவில் கவர்த்தட்டு எடுக்கும்பொழுது அதிகரிக்காது. நம்ம நினைப்போம் ஸ்லீவ்லையும் கவர்த்தட்டு எடுத்துட்டோம், பாடியிலையும் கவர்த்தட்டு எடுத்துட்டோம், அப்போ சரியா போச்சு அப்படின்னு நினைப்போம். இப்போ நான் உங்களுக்கு மார்க் போட்டு அந்த மார்க் போட்டிருக்கேன், அதை அளந்து கரெக்டாக காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து இயல்பாக இருக்கக்கூடிய அளவையும் இந்த கவர்த்தட்டு அளவையும் நான் அளந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம பாடியில் அளப்போம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ பாருங்க, இது வந்து இயல்பாக நம்ம வந்து இருக்கக்கூடிய அளவு எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக நான் அளந்து காமிக்கிறேன் பாருங்க. 8 இன்ச்சு இருக்குது. இப்போ கவர் தட்டு எடுக்கிறோம். கவர் தட்டு எடுக்கும்பொழுது எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அந்த கவர் தட்டில் வெட்ட போகிற இடத்துல நான் அளக்கிறேன். 8.5 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? சரி, இப்போ இது ஸ்லீவு. ஸ்லீவில் இயல்பாக இருக்கிற இடத்த நான் அளக்கிறேன். முதல்ல கரெக்டாக இயல்பான அளவில் எவ்வளோ வருதுன்றது நம்ம அளந்துருவோம். இதுதான் இதுக்கான அளவு. இது பாருங்க, 8 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? இயல்பாக இருக்கக்கூடிய அளவில். அதே மாதிரி அப்படியே நம்ம கவர் தட்டு எடுக்கிறோம் பாருங்க, அதை நம்ம அப்படியே அளக்கிறோம். கவர் தட்டோட அளவு கரெக்டாக 8 இன்ச்சு இருக்குது. அப்போ கையில் கவர் தட்டு எடுக்கும் பொழுது அதிகமாகலை, ஸ்லீவோட அளவு என்னவோ அது அப்படியே தான் இருக்குது. கவர் தட்டு எவ்வளோ எடுத்தாலுமே அப்படியே தான் இருக்கும். ஆனால் உடம்புல பாடியில வந்து நம்ம வந்து கவர் தட்டு எடுக்கும் பொழுது அதிகமாகுது. அப்போ இந்த ஸ்லீவை கொண்டு வந்து இதில் பொருத்தும் பொழுது பாடி அளவு அரை இன்ச்சு கூடும். பேக்கு வந்து சரியா இருக்கும், ஃப்ரண்ட்ல அரை இன்ச்சு கூடும். அப்ப என்ன செய்வோம், நம்ம ஸ்லீவை லைட்டா இழுத்து ஏற்றுவோம். அப்ப சுருக்கம் அதிகமாகும். ஓகேவா? அப்ப அதை சரி பண்றது எப்படி? அப்ப நம்ம அதை சரி பண்றது எப்படி அப்படின்னா, இப்ப சுருக்கம் இருக்குன்றதுனால நம்ம கவர்த்தட்டு அதிகமா எடுக்க எடுக்க இன்னும் நம்ம என்ன பண்ணுவோம், பாடியோட ஆமுல் அளவு அதிகரிச்சுட்டே இருக்கும், ஸ்லீவோட அளவு வந்து கம்மியா இருக்கும். அப்ப ஸ்லீவை நம்ம இழுத்து ஏத்துற மாதிரி ஆயிடும். ஸ்லீவை இழுத்து ஏத்துனாலே இங்க வந்து சுருக்கங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சுருக்கத்தை வந்து அதிகப்படுத்திடும். அப்படியே பை மாதிரி விழுகிறதெல்லாம் வந்துடும். அப்ப நம்ம வந்து இந்த விஷயத்தை புரிஞ்சு நம்ம செய்யறோமா? இதே பிளவுஸா இருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம்னா ஆமுல் டாட் ஒன்று பிடிப்போம், அந்த ஆமுல் டாட்ல கம்மியாயிடும். ஏன்னா சில பேர் தெரியாமே பண்ணும்போது அது சரியாயிரும். ஆமுல் டாட் ஃப்ரண்ட்ல பிடிக்கிறோம்னால கவர்த்தட்டு எடுக்கும்போது சரியாயிடும். இதே சுடிதாருக்கு என்ன பண்றது? அப்ப அதை எப்படி சரி பண்றது? அதை யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோல வாங்க இந்த கமெண்ட் சொல்லுவோம், பார்க்கலாமா வாங்க அப்படின்னு சொல்லி அழகா கமெண்ட் பண்றாங்க, அழகா ஷேர் பண்றேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இதை சரி பண்ணணும் அப்படின்னா பாடி லூஸை வந்து அரை இன்ச்சு குறைக்கணும். ஃப்ரண்ட்ல பாடி லூஸ் அரை இன்ச்சு குறைக்கிறதா இருந்தா மொத்த பாடி லூஸ் குறைஞ்சிரும். அப்ப முன்கூட்டியே அதை பிளான் பண்ணி 40 இருந்தா 40.5, 40.5 இருந்தா 41 அப்படின்னு டோட்டல்ல சரியா வச்சு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல மட்டும் அந்த அரை இன்ச்சு நம்ம குறைச்சோம்னா, அரை இன்ச்சுக்கு அந்த கால் கால் அரை இன்ச்சோ அரை எவ்வளவு குறைச்சோம்னா.